அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உழவு வேலைன்னு பார்த்தா ஊத்துக்குழி போய் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். நம்ம ஏரியா வந்து மழை பெய்யல. இப்போ ஊத்துக்குழி சைடுல மழை பெஞ்சிருச்சு. இப்போ வந்து அங்கே தான் சோளம் போடுற வேலை வந்து போயிட்டுருக்குது. மண் சோளம் வந்து நம்ம கலப்பையில் வச்சு கட்டி கொண்டு போயிட்டா கிட்டத்தட்ட ஒரு 3 ஏக்கரா. அந்த சைடு பார்த்திங்கன்னா மணிக்கணக்கும் ஓட்டுவாங்க, ஏக்கரா கணக்கும் ஓட்டுவாங்க. மணிக்கணக்கு ஓட்டினா இந்த சீசனுக்கு வந்து மிச்சமாகாது. அதனால் வந்து ஏக்கரா கணக்கு ஓட்டுவாங்க. ஏக்கரா கணக்கு பார்த்திங்கன்னா காடு வந்து நல்லா சதுரமாக இருந்தால் மணிக்கு வந்து 2 ஏக்கரா 2.25 ஏக்கரா வரைக்கும் ஓட்டிடலாம். மணிக்கணக்கு ஓட்டினோம்னா இந்த டைம் வந்து 1000 ரூபா 1100க்கு தான் ஓட்ட முடியும். இதே ஏக்கராவுக்கு ஓட்டும் போது ஏக்கராவுக்கு குறைஞ்சபட்ச அமௌண்ட்டு வந்து ஒரு 800 900 1000. அது வந்து ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு வண்டி பொறுத்து விலை வந்து கொஞ்சம் மாறுபடும். காடு வந்து இதுக்கு முன்னாடி ரொட்டாவேட்டர் நாம தான் ஓட்டி வச்சுருந்தா ஒரு 5 மணி நேரம் ஓட்டியிருந்த ரொட்டாவேட்டர் காடு சுத்தமாக இருந்தங்காட்டி இப்போ 2 அளவு ஓட்டி வேலையை முடிச்சிட்டோம். மேலும் முன்னொரு வீடியோவில் சந்திக்க நன்றி.